நானூறு பார்ப்பனர்கள் நலமுடனே மந்திரம் சொல்ல.
இல்ல உட்காரு உட்காரு உட்காரு.
இப்பொழுது முருகன் கையிலே தாலியை கொடுப்பதற்காக உங்களிடம் ஆசீர்வாதம் வாங்குகிறார். மூணு தடவை மூணு தடவை ஆசீர்வாதம் வாங்குகிறார். பாருங்கள், கையில் கொடுத்துருங்க, அந்த புறம் போங்க.
கையில கையில் விடு, கையில கையில் விடு.
இப்படியாகத்தானே பொறு பொறு பொறு, அவசரப்படாத முருகா, முருகா அவசரப்படாத, சொல்லும் போதும் கட்டோடு. இப்படியாகத்தானே ஆயிரங்கால் மண்டபத்திலே முருகனுடைய திருமணம் வெள்ளிக்கிழமை என்று அதிகால வேளையிலே உத்திரா நட்சத்திரத்திலே அதிகாலை வேளையிலே திருமணம் நடைபெறுகிறது. அணிந்தார் மாங்கல்யம் அத்தனை பேர் சபதனிலே, அணிந்தாரா மாங்கல்யம் அத்தனை பேர் சபதனிலே, கட்டினார் மாங்கல்யம் கரகோசந்தான் முழங்க, கட்டினார் மாங்கல்யம் கரகோசந்தான் முழங்க.
அப்படியே கட்டிமாலா கட்டிமாலா.
வள்ளியின் முகத்துல சிரிப்பையே காணுமே, முருகனுக்கு தான் சிரிப்பு வருது. இப்பொழுது வள்ளி திருமணம் இனிதாக நடைபெற்றது. இப்பொழுது மாலை மாற்றும் நிகழ்வு நடைபெறுகிறது. மூன்று முறை இரண்டு பேரும் மாலை மாற்றிக் கொள்ளுங்கள். பாருங்க பாருங்க, எல்லாரும் பாருங்க. முருகன் அப்படியே தலை குமிஞ்சு கொடுக்கிறான் பாரு.
எப்படி தலை கோந்து விழுகிறாரு பையன். இல்ல இல்ல, இந்த மாலை விட்டு நீங்க
முருகன் டக்கு டக்குன்னு வர்றான் பாரு. அதுதான். Ready ready ready.
Okay okay okay. வழி விடுங்க, வழி விடுங்க, வேலை கொடுங்க, வேலை கொடுங்க.
இப்பொழுது மாலை மாற்றும் நிகழ்வு நடைபெற்று முடிந்தது. அடுத்ததாக முருகன் வள்ளிக்கு திலகம் எடுக்கின்ற காட்சி. வள்ளிக்கு நெத்தியிலே திலகம் எடுக்கிறார். திலகத்தை கொண்டு கொடுங்க. பொட்டு எடுத்த பொட்டு எடுத்த.
இல்ல பொட்டு தான் கலக்க வேண்டியது எடுத்துக்கோங்க. முருகன் வள்ளிக்கு பொட்டு இருக்கிறார் பாருங்கள். வள்ளிக்கு முருகன், வள்ளிக்கு முருகன் திலகம் இருக்கின்ற காட்சியை பார்த்தீர்கள். இப்ப தாலிக்கு பொட்டு வச்சிருங்க. அந்த மாங்கலியத்திற்கு முருகன் திலகமிடுகிறார்.
இப்பொழுது மாங்கல்யத்துக்கு பொட்டு வைக்கப்படுகிறது.
மாங்கலியத்துக்கு திலகமிடுகிறார் முருகன்.
மாங்கல்யத்துக்கு பொட்டு வைக்கப்படுகிறது. வள்ளி திருமணம் முடிவு பெற்றது. முருகன் வள்ளிக்கு மாங்கல்யத்துக்கு பொட்டு வைத்து.
இப்படியாகத்தானே அந்த ஆயிரங்கால் மண்டபத்திலே.